Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி யூஸ்வலாக இஃப்தார் டு ஷக்கர் vlog தான் பார்க்க போகிறீங்க. அண்ட் வந்துட்டு ஹாப்பியாக லைஃப் எப்படி கொண்டு போகிறதுன்னு ஒரு சீக்ரெட்டும் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பவும் போல் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மாதிரி கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். சரி, ஏதாவது இஃப்தாருக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டே வந்து ரெடி பண்ணால் கொஞ்சம் டிலே ஆகும் இல்லையா, அதனால் ஒரு நாலு மணி மூன்றரை மணி இந்த மாதிரி உள்ளே வந்தேன்னா தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே பண்ணுவேன். சரி, இன்றைக்கும் வந்துட்டு முதல் வேலையாக ஜூஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அண்ட் பீஸா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு தான் வந்துட்டு டோ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு spoon sugar and one and half spoon மாதிரி ஈஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு கை பொறுக்கிற அளவுக்கு வார்மான வாட்ரு ஒரு கப் அளவுக்கு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஈஸ்ட் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம டோ ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டுமே ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு நான் ரெண்டரை கப் அளவுக்கு மைதா வந்து சேர்த்துக்கிறேன். இந்த டோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி மேக் பண்ணி, அதாவது பீஸா பேஸாக மேக் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு எப்போ வேணாலும் பீஸா பண்ணிக்கலாம். அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் மாதிரி சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆலிவ் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க, நான் நார்மல் ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருக்கும். அது அப்படி தான். அது அப்படியே வந்துட்டு எக்ஸ்ட்ரா மாவு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா நீட் பண்ணி இது ஒரு டோவாக ரெடி பண்ணி கொஞ்சம் மேலே ஆயில் அப்ளை பண்ணி இதை அப்படியே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டவல் வச்சு, ஒரு கிச்சன் நம்ம இது டோவுக்காகவே வச்சுருப்போம் இல்லையா ஒரு டவல், அந்த மாதிரி ஒரு டவல் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் வார்மாக இருக்கிற இடத்துல வச்சுருங்க. நான் வந்து என்னோடய ஓடிஜிக்குள்ளாரியே வச்சுருவேன். இது வந்து டவலுமே வந்து சுடு தண்ணியில் நல்லா புழிஞ்சி எடுத்த டவல் போட்டு மூடி ஓடிஜிக்குள்ளே வைப்பேன். இது நல்லா புளிச்சு வரட்டும். ஸோ அது வரைக்கும் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, இன்றைக்கி வந்து ஹபி வந்து கம்பெனியில் கொடுக்குற இஃப்தார் பார்ட்டிக்கு வெளில போகிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க, உனக்கு என்ன நோன்பு திறக்க வேணும் அப்படின்ட்டு. என்னடா இது சோதனையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்றைக்கா போகிறீங்க அப்படின்ட்டு கேட்குறேன். ஆமாம், இன்றைக்கி தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ போன வருஷம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போயிருந்தோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கம்பெனிக்கு வந்து யாருமே என் கூட கம்பெனி கொடுக்கறதுக்கு லேடிஸ் யாருமே கிடையாது. அதனால் வந்து நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். ஹஸ்பண்டு கிட்ஸ் மட்டும்தான் போகிறாங்க.
சரி ரெண்டே ரெண்டு சமோசா மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. எனக்காக பார்த்திங்கன்னா ரெண்டு டேட்ஸ் அண்ட் மூணு பீஸ் பார்த்திங்கன்னா ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் வந்து கஞ்சி வந்து நான் ஓட்ஸு கஞ்சி ஸ்வீட் போட்டு காய்ச்சி வச்சுருக்கேன். அண்ட் வந்து ஜூஸ் வந்து எல்லாருக்குமா கரைச்சேன் இல்லையா, அந்த ஜூஸும் அதோட தண்ணி இதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் நோன்பு திறக்கிறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு நல்லபடியாக நோன்பு திறந்தாச்சு. ஆனால் வந்து லோன்லியாக இருந்துச்சு, ரொம்பவே ஒரு மாதிரி தனியாக திறக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு திறந்தாச்சு. ஹபி கூட அந்த vlog வந்து அவங்க செல்லம் டிப்ஸ் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதில் கூட ஒரு சில சிஸ்டர் கேட்டிருந்தீங்க ஏன் செல்லம் அக்கா வரல அப்படின்ட்டு. போன வருஷம் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு அம்மா இருந்தாங்க. இந்த வாட்டி வந்துட்டு ரொம்ப தனியாக இருக்க மாதிரி இருக்கும், எல்லாருமே ஜென்ஸாக இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போகலை. ஃபைனலி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஷகருக்கு வந்து என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு இந்த பீஸா டோ வந்து ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, இவங்க எல்லாமே வந்து கிளம்புறதுனால அதுக்கப்புறம் நான் வந்து பீஸா பண்ணலை, நான் சிம்பிளாக நோன்பு திறந்துட்டேன். அந்த பீஸாவோட டோ வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் பீஸா பேஸாக வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து இதை ரெடி பண்ணதை வந்து வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு வீடியோ ஆன் பண்ணாமலே எடுத்துகிட்டு இருந்திருக்கேன். ஸோ இது வந்துட்டு நார்மலாக நம்ம லை லைட்டாக மாவை டஸ்டிங் பண்ணிவிட்டு எப்படி வந்து சப்பாத்தி மாதிரி வழுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு திக்கான பேஸாக ரெடி பண்ணி ஃபோர்க் வச்சு மிடில் வந்து ஹோல்ஸ் மாதிரி போட்டுட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஓடிஜியில் வச்சு பேக் பண்ணி இதை வந்து பட்டர் ஷீட் போட்டு மூணையும் ஒன்றா வச்சு கிளிங் ரேப் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி ரெடி பண்ணேன், இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் பீஸா பண்ணோம், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. உங்களுக்கு வந்துட்டு ப்ராப்பரான வீடியோ வேணும்னா கேளுங்க கமெண்ட்ஸில், நான் வந்துட்டு ரெடி பண்ணி போடுறேன். பட் வெரி சாரி இந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆனது. பட் வேணும்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் வந்து இந்த மாதிரி டோவில் எப்படி வந்து நம்ம இன்ஸ்டன்ட் பேஸ் வச்சு பீஸா மேக் பண்ணுறதுங்கிற வரைக்கும் கிளியரான ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட ஷகர் விலாக் தான் வரும்.
செல்லம் செல்லன்னு வேகமாக கூப்பிட்டா ஸ்லோ மோஷனில் திரும்புகிற லுக்கை பற்றியா?
ஹாய்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்னமோ ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
நோ ஸ்பெஷல் இன்னைக்கு.
ஆ,
இன்னைக்கு வந்து ஷகருக்கு வந்து அமுக்கு முட்டை சாம்பார்.
அமுக்கு முட்டை யாரை போட்டு அமுக்கிறதுக்கு? என்ன
சரி, இந்த இது இதோட பேர் உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க?
இதுக்கு பேர் எங்கள் ஊரில்
ம்,
நீ அமுக்கு முட்டைன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வந்து மூழ்கின முட்டைன்னு சொல்லுவோம்.
முழுகுன முட்டையா?
ஆ
போங்க, உண்மையாலுமே சொல்லுங்க, ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லேயும் அமுக்கு முட்டைன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆமாம், உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்குது.
உங்க ஊருக்கு எங்க ஊருக்கு வந்துட்டு வெறும் ஒன்பது கிலோமீட்டர்.
என்ன ஆ பத்து கிலோமீட்டர் தான் வித்தியாசம். ஆ இல்லை என்னென்னா உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்க ஒரு கேள்வி கேட்குது.
உங்களை விட நான் கரெக்டா சொல்றேன். இந்த அமு
நம்மளோட சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்க ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படி கேட்கணுமா?
ஆ சொல்லுங்க. சில பேர் எக் ரோஸ்ட்டு சொல்றாங்க. ம்,
ஆஹா.
மிளகாய் தூள் எல்லாமே முடிச்சிட்டேன் இன்னைக்கு குக்கிங்.
ம்
ஏன்னா யூஸ்வலாக எல்லாம் பண்ணுறது தானே. இது எதுக்குன்னா இப்படி பண்ணாதான் நல்லா பைண்டிங் ஆகும்.
பைண்டிங், புக்குக்கு பைண்டிங் பண்ணுற மாதிரியா அப்படியே ஒட்டி போயிருக்கும்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி, டியூ ட்ராப்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணியும் பொரிப்போம், கட் பண்ணாமலும் பொரிப்போம்ல, கோடு போட்டு பொரிப்போம்.
அது நம்ம விருப்பம்.
ஆனால் அதை விட ம் அதை விட ஆனால் இந்த கட் பண்ணி பொரிக்கிறது தான் டேஸ்ட்.
ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிடக்குள்ள. அதான் இது சாம்பாருக்கு, ம் சாம்பார் ரசம் எல்லாத்துக்குமே செட் ஆகும் இது.
எஸ்,
பரட்டியாச்சு. இப்படி தான் முட்டையை போட்டு அப்படி பரட்டிடணும். ஆ எம்ம மந்திரமோ தெரியல, நான் செஞ்சால் நல்லா இருக்குது, நீ செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
நீங்கள் செஞ்சால் நல்லா இருக்குன்னு என்னைக்கு நீங்கள் செஞ்சுருக்கீங்க?
பேச்சுலராக இருந்தப்ப நாங்களாம் செஞ்சுருக்கோமா?
எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கீங்களா?
பேச்சுலராக இருந்து தானே ஃபேமிலி மேனாக ஆனோம். ஐயோ,
முடியல. ம்
எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி சமையல் செஞ்சதே தெரியல. ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம்னா அங்கே பாத்திரம் இருக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருக்குது.
ஆனால் எனக்கு என்ன ஒன்றுனா, இங்கே எங்கேயுமே பாத்திரம் இருக்கக்கூடாது.
ஆ ஆமாம் பாருங்கள்,
எல்லாமே சிங்குக்கு போயிட்டா கூட சிங்குக்கு போயிட்டா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது.
இங்கே ஃப்ரீயாக இருக்கும் இந்த ஏரியா.
இருக்கிறதே சின்ன இடம், இல்லை எல்லாத்தையும் போட்டு பரட்டி.
ஆமாம், கிச்சனில் எந்த ஐட்டம்ஸ் இருக்காது இந்த டேபிளில். ச தேவையான சமைக்கிற ஐட்டம் தான் இருக்கும். மற்ற பாத்திரம் எல்லாம் சிங்கில் போயிட்டுனா நமக்கு பெரிய வேலையாகவே தெரியாது.
அது நான் சொல்லி கொடுத்ததுப்பா. நீங்க சொ
ஆமாம், ஏன்னா இந்த இயந்திரம் வந்து அதுதான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கு.
ரெண்டு எழுதுறோம், அவ்வளோதான்.
இந்த ரைட், எல்லா முட்டையும் அமுக்கு அமுக்குன்னு அமுக்கியாச்சு. வாங்க, அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி இப்போ எடுத்து எண்ணெயில் போட்டு அமுக்கணும். அமுக்கணும் மீன் அப்படியே பொரிக்கிற மாதிரி, மீன் பொரிக்கிற மாதிரி போடணும்.
ஷாலோ ஃப்ரை அவ்வளோதானே.
அவ்வளோதாம்மா. ஐயோ மாதிரி ம்
இதான் அமுக்கு முட்டையா?
அதான் அமுக்குறியா? போதும் போதும் போதும், எடுத்துருங்க எடுத்துருங்க, முட்டைக்கு வலிக்கும். எடுக்க போறியா இல்லையா நீ? என்ன ஓவர் சீன் காமிச்சிட்டு இருக்க, எடு.
ம்
இப்போ அமுக்கு முட்டை செஞ்சுட்டு நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறோம் சொல்லு பாப்பா. அமுக்கு அப்பளம். அந்த எண்ணெயில் போட்டு தானே அமுக்கி எடுக்கணும்.
ஆ
அமுக்கு அப்பளம்.
வரமாட்டேங்குதுங்க.
இன்னைக்கு வெஜ்ஜு ஸ்பெஷலாக போயிடுச்சு.
எல்லாம் வெஜ்ஜு. இஃப்தாருக்கும் நல்லா செம்மையாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு வெளில ஒரு பார்ட்டி.
உங்களுக்கு மட்டும் பார்ட்டி, எனக்கு எனக்கு
ஆமாம், உனக்கு தான் நாங்கள் செஞ்சு இப்போ செஞ்சு தரோம்ல வெஜ்ஜு. உனக்கு வெஜ்ஜு பார்ட்டி, எங்களுக்கு நான்வெஜ் பார்ட்டி, உங்களுக்கு வெஜ்ஜு பார்ட்டி.
ம்
என்னடி லுக்கு லுக்கு விட்ற, இதெல்லாம் மறக்கக்கூடாது.
இன்னும் வேகமாக முறைப்பேன். அப்புறம்
ம்
இதெல்லாம் நியாயமா?
அடுப்பு வேகத்தை பாரு, புகை வருது பாரு. எத்தனை தடவை சொல்லி கொடுக்குறது உனக்கு, கருக கூடாது அப்பளம்னா. ஓகே, எல்லாம் ரெடி.
நான் உங்களுக்கு மொத்த மொத சமைச்சு கொடுத்த சமையல் என்ன, சாப்பாடு என்ன?
சாம்பார்,
ம் சரியா சொல்லணும்.
வத்த குழம்பு, கரியானம்.
கல்யாணம்
கரியானம் தான் ஃபர்ஸ்ட் செஞ்சு கொடுத்துருப்பீங்க.
நானா இல்லை, எங்க வீட்டில் இல்லை, உங்க வீட்டில்.
எங்க வீட்டு உங்க வீட்டுல கரியானா, எங்க வீட்டுல ரசமா கேக்குறேன். ரசமா? ரசத்துலயா ட்ரைனிங் எடுத்த?
ரசம் வச்சு ரசம் வச்சு முறுக்கு வத்தல் அப்பளம் பப்புடு பப்புடு வறுத்து
ஆ, அதுதானடி ஸ்பெஷல் சாப்பாடு.
அப்புறம் வந்து
ரசத்துக்கும் முரு உருளைக்கிழங்கு பொரியலுக்கும் முட்டை பருப்பு பொரிச்சதுக்கும் என்ன டேஸ்ட் தெரியுமா?
முட்டை பொரிச்சு கொடுத்தேன்.
அதை தான் நீங்க திருப்பி சாப்பிட போறோமா?
ஆமா, முட்டை பொரிச்சு கொடுத்தேன்.
வெரி குட், சூப்பர்.
நீங்க என்னன்னா, நீங்க வந்து மொத மொத என்ன சமைச்சு கொடுத்தீங்க கல்யாணம் ஆகி உங்க ஹஸ்பண்டுக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து புருஷனுக்கு பரிமாறி கொடுத்துருப்பாங்க.
இல்ல இல்ல, நம்ம மொத முதல்ல ஒரு சமையல் ஒன்று பண்ணுவோம் தெரியுமா, அதுவும் நைட்டு குக் பண்ணு.
ஆ ம் பாவம், எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்களோ.
அப்படிலாம் கற்றுக்கிட்டதுனால தான் இன்னைக்கு இப்படி சமைக்கிறேன்.
ஒத்துக்கிறோம்.
ம் ஃபைனலி எல்லாத்தையும் குக் பண்ணி முடிச்சிட்டேன்னு சொல்லுவீங்க.
எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சோம். இந்த மாதிரி கொஞ்சம் மாத்திக்கிறேன். ஒரே டைலாக்க சொன்னா மக்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால இந்த மாதிரி நானும் சல்லமா சேர்ந்து முடிச்சோம்.
என்னென்ன செஞ்சீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஸ்பெஷலா
இன்னைக்கு ஷகருக்கு என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு சகருக்கு நாங்க ஸ்பெஷலா செஞ்சது
நம்ம நம்ம வீட்டிலேருந்து நைட்டு ஷகர் எப்படி இருக்கும் வெளியிலன்னு பார்ப்போம். எல்லாரும் சகர் செஞ்சிட்டு இருக்காங்களோ?
எல்லாம் இருட்டா இருக்கும், எதுவும் தெரியாது.
இருட்டா இருக்கு ஒன்றும். இது பாருங்க
வேணாம் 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 வேணாம்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஓகே.
செஞ்சிருக்கோம்னா ஃபர்ஸ்ட் நாங்க செஞ்சது வந்து
ம் நாங்கள் செஞ்சது இல்லை, நீங்கள் செஞ்சது.
இல்லை, நம்ம செஞ்சது ரெண்டும் சேர்ந்து கிளீன் பண்ணோம்.
ஆ க்ளீன் பண்ணல மக்களே, இவ்வளோ வெசல்ஸ் கிடக்கு. சரி, அடுத்து
இது இதுக்கப்புறம் ஓகே என்னென்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபர்ஸ்ட்டு ஒயிட் ரைஸ், எனக்கு பிடிச்ச ஒயிட் ரைஸ்.
யூஸ்வலாக பண்ணுறது. ஆ ம்
அதுக்கப்புறம் ரெண்டாவதாக என்ன பண்ணோம்னா நாங்கள் முருங்கைக்காய் சாம்பார் பண்ணோம்.
நீங்கன்னு சொல்லாதீங்க, இதை வைக்கிற நேரம் நீங்கள் இங்கே இல்லவே இல்லை.
இது முருங்கைக்காய் சாம்பார் எப்படி கம்ம கம்ம கம்மன்னு வருது பாருங்க. அப்படியே நெய் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த நெய்யை ஊற்றி தேவையில்லை அந்த சாம்பாருக்கு, அப்படி இருக்கும்.
ம்
நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்,
ம் பீட்ரூட் பொரியல்.
பீட்ரூட் ஹல்வா மாதிரி இருக்கிற பீட்ரூட் பொரியல்.
அது சரி, என்ன ஐஸ் எல்லாம் ஓவரா இருக்கு.
எஸ், கண்டிப்பா. அடுத்தது என்ன பண்ணணும்னா உங்களுக்கு பிடிச்ச முட்டை, அமுக்கு முட்டை, அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சிருக்கோம்.
அமுக்கு முட்டை,
இது ரொம்ப டஃப்பான ஜாப் தான், இது ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சது.
வாழைப்பழம்.
பனானா. இது இல்லாமல் எங்கள் பசங்களும் சாப்பிட மாட்டாங்க, நாங்களும் சாப்பிட மாட்டோம்.
அது வந்து இதுக்கு சகருக்கு வாழைப்பழமும் தயிரும் இருக்கும். ம்
எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் சகர் செய்ய போகிறோம். நீங்களும் சகருக்கு என்னென்ன செஞ்சீங்க, என்னென்ன சாப்பிட்டீங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்படியே சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம்.
பாய்.
எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சமைச்சு முடித்ததும் குட்டீஸ் வந்து அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க, பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு வந்து ரெஸ்ட்டு, கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்துருக்க வேண்டியதான். அவங்க எல்லாத்தையும் வச்சுட்டு நம்மளை கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் வந்துக்கலாம். அண்ட் இன்றைக்கி விலாகில் என்னால் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எதுவுமே வந்து ஷேர் பண்ண முடியல, வெரி சாரி. ஏன்னாக்கா வந்து நான் இன்ட்ரெஸ்டிங்காக செய்யலாம் அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே போனேன். ஆனால் அந்த ஃபோன் கால் வரவும் நமக்கு மட்டும்தானே, எதுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சமோசாவில் வேலையை முடிச்சிட்டேன். நீங்களும் தனியாக இருந்தால் இப்படி தான் பண்ணுவீங்களா, இல்லை உங்களுக்காக கேர் எடுத்து பண்ணுவீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த விலாக் முடிச்சுக்கிற டைமும் வந்துடுச்சு. இந்த விலாகையும் இதோடு முடிச்சுக்கிறேன். அண்ட் வந்துட்டு இதில் என்னோட ஒரு குட்டி மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் அப்படின்னாக்கா அது வந்து பெண்களுக்கானது மட்டும் அப்படின்ட்டு கிடையாது. அந்த கிச்சனில் இருக்கிற பெண்களுக்கு வந்து நீங்கள், அதாவது ஒரு ஜென்ஸாக இல்லை ஒரு கிட்ஸாக நீங்கள் எவ்வளோ ஒரு அன்பு கொடுக்குறீங்களோ, அந்த கொஞ்ச நேரம் அங்கே நிற்கும் போது வந்து நீங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு குட்டி இதை எடுத்து எடுத்து கொடுக்குற ஹெல்ப்பாக இருக்கட்டும், அதை நீங்கள் பண்ணும்போது அவ்வளோ ஒரு பூஸ்டே குடிக்காத ஒரு பூஸ்ட்டு குடித்த எனர்ஜி வந்து அந்த அங்கே இருக்கிற பெண்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. அதுதான் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எனக்கு ஒரு மோட்டிவாக வந்து பண்ணுறது. அவர் இங்கே நிற்கிறதே வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அந்த நேரம் டிவி பார்க்கணும் இல்லை மொபைல் நோண்டணும்னு நினச்சா பண்ணலாம். ஆனால் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு பெரிய எனர்ஜி. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்துட்டு உங்கள் மதராக இருக்கட்டும் இல்லை உங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டும், நீங்கள் வந்து உனக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க. உங்கள் ஹெல்ப்பு கூட வேண்டாம், அந்த வார்த்தையே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் ஹாப்பி லைஃப்க்கு. கண்டிப்பாக இந்த லைஃப் சீக்ரெட்டை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மெசேஜ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ரெசிபியோட விலாகில் பார்க்கலாம். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.